kavyamaran மீண்டும் சோகம். காலை வாரிய சன்ரைசர்ஸ் நான்காவது முறையாக ipl இறுதிப் போட்டிக்கு கொல்கத்தா தகுதி. ipl இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிச் சுற்றுக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நான்காவது முறையாக தகுதி பெற்றிருக்கிறது. முதல் குவாலிஃபயரில் kkr அணியும் சன்ரைசர்ஸ் அணியும் நரேந்திர மோடி மைதானத்தில் பல பரீட்சை நடத்தியது. இதில் டாஸ் வென்ற சன்ரைசர்ஸ் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இந்த தொடர் முழுவதும் அதிரடியாக விளையாடிய டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா ஆகியோர் இன்றைய ஆட்டத்தில் அபாரமாக விளையாடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாருமே எதிர்பாராத வகையில் kkr அணியின் மிட்செல் ஸ்டார்க் அபாரமான யார்க்கரை வீசி டிராவிஸ் ஹெட் டக் அவுட் ஆக்கினார். இதேபோன்று அபிஷேக் சர்மா மூன்று ரன்களிலும், நிதிஷ்குமார் ரெட்டி ஒன்பது ரன்களிலும், சபாஷ் அகமது டக் அவுட் ஆகியும் வெளியேறினர். இதனால் சன்ரைசர்ஸ் அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து தடுமாறியது. இதனை அடுத்து அபிஷேக் சர்மா மற்றும் ஹென்ரிச் கிளாசன் ஜோடி சேர்ந்து பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி சன்ரைசர்ஸ் அணியை சரிவிலிருந்து மீட்டனர். அபாரமாக விளையாடிய ராகுல் திரிபாதி முப்பத்தி ஐந்து பந்துகளில் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்த நிலையில் ரன் அவுட் ஆகி வெளியேறினார். இறுதியில் அப்துல் சமத் பதினாறு ரன்களிலும் கேப்டன் பாட் கமின்ஸ் முப்பது ரன்கள் எடுத்து சன்ரைசர்ஸ் அணி பத்தொன்பது ஓவர்களில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தது. kkr அணி தரப்பில் மிட்செல் ஸ்டார்க் மூன்று விக்கெட்டுகளும் தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி இரண்டு விக்கெட்டுகளும் கைப்பற்றினர். இதனையடுத்து நூற்று அறுபது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய kkr அணியில் தொடக்க வீரராக களமிறங்கிய குர்பாஸ் இருபத்தி மூன்று ரன்களும் சுனில் நரைன் இருபத்தி ஓரு ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். இதனையடுத்து மூன்றாவது விக்கெட் ஜோடி சேர்ந்த வெங்கடேஷ் ஐயர், ஸ்ரேயாஸ் ஐயர் ஜோடி அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி எட்டு பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்தார். இதில் ஐந்து பவுண்டரிகளும் நான்கு சிக்சர்களும் அடங்கும். இதேபோன்று கேப்டன் ஸ்ரேயாஸ் ஆட்டமிழக்காமல் இருபத்தி நான்கு பந்துகளில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தார். அவரும் ஐந்து பவுண்டரி நான்கு சிக்சர்கள் குவித்தார். இதனால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் எல்லாம் இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. இதன் மூலம் நான்காவது முறையாக ipl இறுதிப் போட்டிக்கு kkr அணி தகுதி பெற்றிருக்கிறது. முக்கிய ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் தோல்வியை தழுவியதால் அந்த அணியின் உரிமையாளர் kavyamaran மீண்டும் சோகமாக மாறினார். இந்த நிலையில் சன்ரைசர்ஸ்க்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும் வெள்ளிக்கிழமை அன்று கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.